Is the entire Dharani team, please join us onto the stage. Yes.
இங்கே இருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆக்சுவலாக எனக்கு என்ன பேசுகிறதுனே தெரியல. இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். எனக்கு இந்த thank you. எனக்கு இந்த மூவியில் இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சார் நான் ஆனந்த் அவர்களுக்கு நான் thank you சொல்கிறேன். Thank you sir. அதுக்கப்புறம் எனக்கு இந்த படத்தில் அறிமுகப்படுத்தினது ஷேக்ஜி தான். இப்போ வந்துட்டு அவங்க இங்கே வரல, ஏன் என்னன்னு எனக்கு தெரியல. அப்புறம் அவங்களுக்கும் நான் thank you சொல்லணும். நான் இதான் எனக்கு ஃபஸ்ட்டு மூவி. நான் ட்ரெய்லர் பார்க்கும்போதே எனக்கு தெரியுது நான் இன்னும் கொஞ்சம் நிறையா விஷயங்கள் கற்றுக்கணும், நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. ஆக்சுவலாக எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு நர்வஸாக இருக்குது, எனக்கு இன்னும் பேசுகிறதுனே தெரில. அப்புறம் எனக்கு எப்படி நடிக்கணும், என்ன பண்ணணும்னு எல்லாம் சொல்லி கொடுத்த லவ் சீன் அது கொலாப்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க. Thank you. Thank you சொல்லிட்டு போயிடலாமா? ஆக்சுவலாக இது எனக்கு ஃபஸ்ட்டு படம். இது நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணி நீங்கள் தான் கொஞ்சம் என்கரே என்கரேஜ் பண்ணணும். சின்ன சின்ன படத்தை சார் ப்ளீஸ் சார், போதும் சார், இதுக்கு மேலே என்ன பேச சொல்லாதீங்க, எனக்கு பேச வரல. Thank you sir. அப்பல இருந்து நீங்கள் எனக்கு கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க சார், உங்களை தான் சொன்னேன். எல்லாத்துக்கும் thank you. ஆ அப்படி எடுத்து விடுங்க, நான் பேசிக்குவேன்ல. ஆ படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும், அதுக்கு நீங்கள் தான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு சார், ஆ டேரக்டர் நல்லா பெரிய ஆளாகணும். இந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லாருமே இன்னும் நல்லா பெரிய ஆளாக வரணும். அப்புறம் இல்லை சார், வேணாம் சார்.
அப்புறம் நெக்ஸ்ட்டு எனக்கு செகண்ட் குருவாக இருந்த மிஸ்டர் ஹரி அவர்களுக்கு நான் thank you சொல்லிக்கிறேன். அப்புறம் கஜா அவர்களுக்கும் நான் thank you சொல்லிக்கிறேன். எனக்கு எப்படி நடிக்கணும், கேமரா முன்னாடி எப்படி நிற்கணும்னு எனக்கு சொல்லிக் கொடுத்தது அவங்க தான். ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் thank you சொல்கிறேன். தென் கோ டைரக்டர் சசி அவருக்கும் நான் thank you சொல்லிக்கிறேன். என்னை நல்லா கேர் பண்ணிக்கிட்டாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே நான் thank you சொல்லிக்கிறேன். தென் ரம்யாவுக்கும் நான் thank you சொல்கிறேன். என்னை திருச்சியில் ரொம்ப நல்லா அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நல்லா பார்த்துக்கிட்டதுக்கு. அதனால் ஓகே, thank you sir.
Thank.
அ- அனைவருக்கும் மாலை வணக்கம். ஸ்டேஜில் அமர்ந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். நான் திருச்சி இலக்கியா. அஹ் இன் தாரணி திருச்சியில் பொன்மலை சார். ஓகே, இந்த தாரணி படத்தை பற்றி சொல்லணும்னா இது திருச்சியில் எடுத்தது தான். திருச்சி சுற்றி அந்த வட்டாரத்தில் எடுத்த படம் தான். இதுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன குழுவாக ஆரம்பித்த படம் தான். இப்போ சென்னையில் இவ்வளோ பெரிய சிட்டியில் நிறைய பிரபலமான படங்கள் இங்கே ஆடியோ லான்ச் நடந்திருக்க இடத்துல வந்து எங்கள் படமும் வந்து ஆடியோ லான்ச் அண்ட் ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகியிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த படத்தை வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். இதை மீடியா பீப்புள்ஸ் நீங்கள் தான் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சின்ன படத்துக்கும் சப்போர்ட் பண்ணணுன்ற வந்து ஒரு முக்கியத்துவத்தை வந்து நீங்கள் புரிய வைக்கணும். படம் வந்து ரொம்ப க ரொம்ப சூப்பராக வந்திருக்குன்றதை நான் நம்புகிறேன். இன்னும் நாங்கள் ப்ரிவியூலாம் பார்க்கல, ஆனால் ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ்லாம் வச்சு நான் சொல்கிறேன். இந்த படத்தில் வந்து என்னை வந்து ஒரு புது விதமாக தான் நான் பார்த்துருக்கேன். ஒரு நெகட்டிவ் ஷேட்ஸ் ஆஃப் இலக்கியா வந்து நீங்கள் படத்தில் பார்க்கலாம். கண்டிப்பாக இங்கே வந்திருக்க மீடியா பீப்புள்ஸ் எல்லாரும் இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக சே கண்டிப்பாக போய் சேர்க்கணும் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். அண்ட் இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. டைரக்டர் சார்க்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இதில் ஹார்ட் ஒர்க் போட்ட எல்லாருக்கும், டைரக்டர், அசோசியேட்டிவ் டைரக்டர்ஸ், ஏடிஸ், இந்த மாதிரி மேக்கப் ஆர்டிஸ்ட், கோ ஆர்டிஸ்ட், இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து இது ஒரு நல்ல ஒரு பிரைட் ஃப்யூச்சராக இருக்கும்னு வேண்டி கேட்டுக்கிட்டு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கும் வணக்கம். உம், என்ன பேசுறது எனக்கு தெரியல. ஆஹ் என்னை இன்வைட் பண்ண செல்வா சாருக்கு ரொம்ப நன்றி, ஆடியோ லஞ்ச் கூப்பிட்டதுக்கு. இந்த மழையிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டைரக்டர் சார் தாரணி மூவி எடுத்திருக்காரு. ஹீரோயின் ஹீரோயின் மேம் சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, எனக்கும் அதான் தெரியல. அதில் ஒரு சீன் பார்க்கும்போது என்னன்னா, லிப்ஸ் லிப் கிஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ புரியல, என்னுடைய படத்துலேயும் இருந்தது. ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ எனிவே அது ரொம்ப கஷ்டம், அது இஷ்டம் இல்லை, ரொம்ப கஷ்டம். ரொம்ப thanks.
Thank you so much ma'am.
வந்திருக்க வந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நம்ம இந்த புதுமுகங்களை எனக்கு அறிமுகம் இல்லை. நம்ம செல்வா தான் வந்து இதுக்கு வரணும்னு அப்படின்னு அழைச்சிட்டு வந்தாப்புல. அப்புறம் இதில் பார்த்தா எல்லாமே புதுமுகங்கன்னு சொன்னாங்க. வாழ்த்துக்கள். அவள் ஒரு தொடர்கதை வந்து இருபத்தி ஏழு புதுமுகங்களை வச்சு பாலச்சந்தர் சார் எடுத்தாங்க. அவ அவள் ஒரு தொடர்கதையில் மேக்சிமம் எல்லாமே புதிய நட்சத்திரங்கள் தான். அதே மாதிரி பாரதி ராஜாலாம் பல படங்கள் வந்து போகிற போக்கில் ஹீரோயினை செலக்ட் பண்ணுறது, ஹீரோவை செலக்ட் பண்ணுறது, பல விஷயங்கள் வந்து நமக்கு முன்னோடிகளாக அவங்க இருந்திருக்காங்க. அந்த முன்னோடிகளினுடைய தொடர்ச்சியாக இந்த தாரணி படத்தினுடைய இந்த குழு இருக்கிறது வந்து நம்மளுக்கு தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா புதியவர்களை அறிமுகப்படுத்துறது தான் வந்து ரொம்ப இன்னைக்கு இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பெரிய இயக்குனர்கள்லாம் முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் அறிமுகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பெரிய இயக்குனர்கள் யாருமே வந்து புதியவர்களை அறிமுகப்படுத்துறதில்ல, அவங்க பெரிய ஹீரோக்களை தான் தேடி போகிறாங்க. ஆனால் ஏன்னா வியாபாரம்ன்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்லி போயிடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பெரிய இயக்குனர்கள் எல்லாம் சின்ன சின்ன ஆர்டிஸ்டை வச்சு நிறையா படம் பண்ணுவாங்க. அது வந்து இப்போ வந்து ரொம்ப ஏ அதான் வியாபாரன்ற ஒரு விஷயத்தில் அவங்க வந்து சொல்லி நம்மளை எஸ்கேப் போயிடுறாங்க. இது வந்து இப்போ அண்ணன் நம்ம மாஸ்டர் மாஸ்டர் வந்து திருடாதிடி எனக்கு பண்ணாங்க. மாஸ்டர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டால், இருப்பதை கொண்டு சிறப்பாக எடுக்கிறதுல மாஸ்டர் ரொம்ப முக்கியமான ஒரு. ஏன்னா சினிமாவில் எல்லா நேரத்துலையும் எல்லாம் கிடைக்காது, வாழ்க்கை மாதிரி தான். அதை வந்து மிகச்சிறந்த முறையில் நமக்கு செஞ்சு தர்றவங்க. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, அவர் ஒரு இரநூறு வருஷம் வரைக்கும் நான் வாழுவேன்னு சொல்லியிருக்காரு. அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒருத்தன் வந்து முதல்ல நம்மளை நம்பணும் நம்ம. ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக மருந்து மாத்திரையே சாப்பிட்டது கிடையாது. எங்கள் அப்பாலாம் ஐம்பது வருஷம் மருந்து மாத்திரையே சாப்பிட்டது கிடையாது எனக்கு தெரிஞ்சு. டாக்டர்கிட்டே நாங்கள் போக மாட்டோம். ஏன்னா அப்படி வரும் தலைவலி இதெல்லாம் வரும். ஆனால் ஏதோ சுட தண்ணி கிட தண்ணி எங்கள் அம்மா ஏதோ ஒன்று காய்ச்சி கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டு சரியாயிடும். அது நாங்கள் மருந்து மாத்திரையே சாப்பிட்றது இல்லை நாங்கள். ஸோ என்னென்னா முதல்ல நம்மளுக்கு ஒன்றும் இல்லைன்றதை நம்ம நம்பணும். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, கடந்து போகுன்ற விஷயம். அப்போ அந்த இரநூறு வருஷம் வாழ்றேன்னு சொன்னது வந்து எனக்கு மாஸ்டர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். அப்புறம் இப்போ சமீபத்தில் எம்ஜிஆர் ஃபோட்டோ வந்து ஒரு கிழவியை கட்டி பிடிச்சிட்டு இருப்பார். அது ரொம்ப ஃபேமஸ் ஃபோட்டோ எம்ஜிஆர். அந்த விஷயத்த சொன்னார். அந்த அந்த விஷயம் பண்ணும்போது நான் கூட இருந்ததாக சொன்னார். நான் வந்து அதை பார்த்து, ஏன்னா அந்த ஃபோட்டோ நிறைய இடத்துல பார்க்கும்போது இது யார் எடுத்திருப்பா, ஏன்னா அதெல்லாம் வந்து ஐகான்ஸ். அந்த ஃபோட்டோலாம் சிலவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமான ஃபோட்டோக்கள் அமையும். அதில் வந்து எம்ஜிஆருக்கு அந்த ஃபோட்டோ, எம்ஜிஆர் வந்து குழந்தைங்க கூட சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிற ஃபோட்டோ, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஃபோட்டோக்கள். அது வந்து யார் பக்கத்தில் அந்த குழந்தை உட்காந்துருக்குலாம் தேடும்போது இப்போ இந்த இந்த ஃபோட்டோனுடைய இது அவர் கூட இருந்தது சொன்னார். எனக்கு ரொம்ப அதை பற்றி பின்னால் நான் நிறையா அவர்கிட்ட தனியாக பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா வாழ்க்கையில் சில ஃபோட்டோக்கள் வந்து நமக்கு வந்து நம்ம நிறைய ஃபோட்டோ எடுப்போம். ஆனால் சில ஃபோட்டோ தான் நமக்கு வந்து, நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, நம் இறந்தவுடன் நம்ம வீட்டு வெளியில் வைக்க போகிற ஃபோட்டோ எது? இப்போ அந்த ஃபோட்டோ நம்மகிட்ட இருக்கும். பயங்கரமானது இது, அதான் சொல்கிறேன். அப்போ ஒரு ஃபோட்டோ இருக்கும், அந்த ஃபோட்டோ எதுன்றது இப்போ நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. எந்த ஃபோட்டோ நமக்காக பிரபலப்படுத்த போகுதுன்னு தெரியாது. அதுக்காக சொல்கிறேன். அடுத்தது இந்த படம் ஒரு ஹாரர். எனக்கு வந்து சுந்தர்சி அண்ணன் சொல்லுவார், ஏய் சினிமாவில் மட்டும் பேய் ஏமாத்தாதியா, பேய் நம்மளுக்கு சம்பாரிச்சு தரும்னு சுந்தர்சி. பேயை நம்புனா சினிமாவில் அவன் சம்பாதிப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்னார் ஒரு நாள். என்னென்ன சொல்கிறீங்க? உண்மைதான்பா, பேயை மட்டும் ஒருத்தன் நம்பினான்னா அது வந்து சம்பாரிச்சு கொடுக்கும். ஏன்னா மனிதன் வந்து எதை வந்து எதிரியாக நினைக்கிறானோ அதை விரும்பிட்டான்னு வச்சுங்களேன், அவன் நமக்கு அடிமை. இது வந்து நீங்கள் யாரை வேணாலும் பார்த்துங்க, ஒருத்தன் பேசாமே போகிறான்னா நீங்கள் வெளியே போய் பேசிட்டீங்கன்னா அவன் வாழ்நாள் பூரா நம்மளுக்கு ரொம்ப நன்றி உள்ளவனாக இருப்பான். அப்படிதான் பேயை வெறுக்கும் மனிதன் பேயை விரும்பும் போது அது நம்மளுக்கு ஏதோ செஞ்சு தருது. அடுத்தது மனிதன் வந்து பயத்தை விரும்புகிறான் அல்லது கெடுதலை விரும்பிக்கிட்டே இருக்கான், நல்லதை தான் விரும்ப மாட்டான். மனிதன் எதை எதெல்லாம் வெறுக்கிறானோ அதை ரொம்ப விரும்பிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். நீங்கள் அதிகமாக ஒரு விஷயத்தை வெறுக்கிறீங்கன்னா பின்னால் அதை விரும்பிட்டீங்கன்னா அதை நீங்கள் விடவே மாட்டீங்க. இப்படி ஒரு இது இருக்கு. அப்போ வந்து இந்த பேய் வந்து இன்னைக்கு சினிமாவில் வந்து பயம்ன்ற ஒரு விஷயத்தை மீறி சினிமாவில் வந்து விரும்பப்படுறது எதுக்குன்னா அந்த பயத்தை நம்ம விரும்புகிறோம். இதெல்லாம் வந்து டிராகுலான்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இதனுடைய முன்னோடி இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் இந்த மாதிரி பயங்கரமான பே படங்களை எடுத்தாங்க. முப்பத்தி ஒன்று தான் அதுதான் இது. அது வந்து கழுத்தை கடிக்கும்னு சொல்லுவாங்க, ரத்தம் கக்கிடும் பார்த்தா அப்படின்னு இந்த மாதிரிலாம் இருந்தது. அடுத்தது எங்கள் காலத்தில் வந்து எக்ஸாசிஸ்ட்னு ஒரு படம் இருந்தது. அது தனியாக பார்த்துட்டா பரிசுலாம் சொல்லுவாங்க. ஒரு தேட்டரில் அந்த படம் ஓடும், தனியாக ஒருத்தவன் பார்க்கணும், பயப்படாமல் பார்த்துட்டான்னா அவனுக்கு பரிசுன்னு சொல்லுவாங்க. அதே எப்படி நம்ம இதில் பேய்க்கதை மன்னன் பிடி சாமின்னு ஒருத்தர் இருந்தார். பேய்க்கதை தான் எழுதுவார் எப்போ பார்த்தாலும். அதே போல் விட்லாச்சாரியார் ஜெகன்மோகினி படம்லாம் வண்டி வண்டியாக கட்டிக்கிட்டு போய் பார்த்த காலங்கள் உண்டு. இந்த பேய் படங்களுடைய கதைகள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது. சினிமாவில் எப்படி ஒரு காதல் படம் வந்து ரொம்ப முக்கியமானதோ, மாஸ்டர் சொன்ன மாதிரி ஆக்ஷன் படங்கள் வந்து முக்கியமானதோ, அதே மாதிரி பேய் படங்களும் ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக பேய்கள் வந்து பெண்களாக இருப்பாங்க இல்லையா? பெண்களை தான் நம்ம பேயாக இருக்கணும். ஏன்னா பெண்கள் தான் நம்ம சாமியாக கும்பிட்றதால பெண்களை நம்ம பேயாகவும் பார்ப்போம். இந்த புதிய இந்த டீம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைட்டோம். ஏன்னா சினிமான்ற அந்த சாதனம் வந்து சாதாரணது கிடையாது. நீங்கள் இன்னொரு சிறப்பான விஷயம் பண்ணியிருக்கீங்க. மொதல் படம் ஆடியோ ரிலீஸ் அன்னைக்கே ரெண்டாவது படத்துக்கு பூஜை போடுறது நான் இது வரைக்கும் சந்திச்சதில்லை. இதுதான் சினிமா வரலாறில் முதல் முறைன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா சினிமா என்பது வந்து சாதாரண ஒரு ஆயுதம் கிடையாதுங்க. சினிமா மிஷினை கண்டுபிடிச்சி, சினிமா கேமரா கண்டுபிடிச்சி டால்டாய்ஸ்கிட்ட போய் காட்டுறாங்க, போட்டு காமிக்கிறாங்க. உலக புகழ்பெற்ற எழுத்தாளர் டால்டாய்ஸ், ரஷ்ய எழுத்தாளர்கிட்ட போய் காட்டுறாங்க. அவர் கேட்குறாரு, எப்பா எல்லாம் போட்டு காட்டுனீங்களே இந்த படம், இதை யார் எடுக்கிறது? ஒரு ப்ரொடியூசர்னு பேருங்க, அவர் பணம் போட்டால் தான் எடுக்க முடியும். சரி, இதுக்கு கருவி இருக்குல்ல, கேமரான்னு சொல்கிறீங்களே, இது யார் வச்சுருக்கா? அது ஒரு பணக்காரர் வச்சுருப்பாருங்க. சரி, இதை வந்து இப்போ எங்கள் வீட்டில் வந்து போட்டுட்டீங்க, இதை ஊரில் எப்படி போடுவீங்க? அது தேட்டருன்னு ஒரு கட்டணும், அதுக்கு ஒரு பணக்காரர் வேணும். இப்போ டால்ஸ்டாய் சொன்ன ஒரே கருத்து, இதை எடுக்கிறவனும் பணக்காரன், இதில் வந்து கருவி வச்சிருக்கிறவனும் பணக்காரன், தியேட்டருக்காரனும் பணக்காரன், எல்லா பணக்காரர்களும் சேர்ந்து எப்படி ஏழைகளுக்கு நல்லது பண்ணுவாங்க? இது ஒரு பணக்கார தொழிலாக இருக்குப்பா, இது ஏழைகளுக்கு நல்லது பண்ணுமான்னு கேட்டார் டால்டாய்ஸ். அதே மாதிரி காந்தி பார்த்த ஒரே படம் ராமராஜ்யம். அந்த படத்தை பார்த்துட்டு அவர் சொன்ன கருத்து என்ன தெரியுமா? இந்த சாதனம், அதாவது விஷுவல் மீடியா, வருங்கால உலகத்தை ஆளும், அதான் கையில் வச்சிருக்கோம், ஆனால் அது நல்லவர்கள் கையில் மட்டுமா இருக்கும் அப்படின்னு ஒரு கொஸ்டினாக போட்டார். அப்படி மிகப்பெரிய ஒரு சாதனம் வந்து விஷுவல் மீடியா. எம்ஜிஆர் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். பெரிய குளம்னு ஒரு ஊர், அங்கே ஒரு டாக்டர், அவர் எம்ஜிஆருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. சார், இங்கே வந்து உங்கள் ரசிகர்கள் அடிக்கடி ரத்தம் விற்கிறாங்க என்னுடைய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து. எம்ஜிஆர் ஏன்னு கேட்க சொல்கிறாரு. எம்ஜிஆர் படம் எப்பப்பெல்லாம் ஓடுதோ அவங்க கையில் காசு இல்லைன்னா ரத்தத்தை விற்று போய் போய் படம் பார்க்குறான்.
எம்ஜிஆர் ரசிகன். இப்போ எம்ஜிஆர் அதுக்காகவே என்ன பண்ணுறாரு, அங்கே ஒரு கூட்டம் போட சொல்கிறார், ரசிகர்கள் கூட்டம். அதில் போய் அந்த ரசிகர்கள் மத்தியில் இனிமே உங்கள் வருமானத்துக்கு என்னவோ அதில் தான் என் படம் பார்க்கணும், நீங்கள் ரத்தத்தை விற்று படம் பார்க்குறதா சொல்கிறாங்க. அது உங்கள் தாய் தந்தைக்கும் உங்கள் குடும்பத்துக்கு தான் பயன்படணும், அல்லது உனக்கு தான் பயன்படணும் அந்த ரத்தம். என் படத்துக்கெல்லாம் உன் ரத்தத்தை விற்கக்கூடாது. அப்படி யாராவது என் படத்தை அப்படி விரும்பி பார்க்கணுன்னா எனக்கு லெட்டர் எழுதுங்க, நான் மணி ஆர்டர் அனுப்புனேன்றார். அதன்படி பல பேருக்கு லெட்டர் மணி ஆர்டர் அனுப்புகிறார். அப்போ ஒரு ரத்தத்தை விற்று பார்க்குற அளவுக்கு ஒரு வெறியான ஒரு இது இருக்குன்னா அது சினிமா. அதுதான் ஒரு முதலமைச்சர் ஆகிறாரு. அப்போ அப்படி ஒரு ஆயுதமான ஒரு தொழில் வந்து இந்த சினிமா தொழில். இதில் நீங்கள் வந்திருக்கீங்க, முடிந்த அளவுக்கு சிறப்பான படங்களை எடுத்து இந்த சமூகத்திற்கு நன்மை செய்து நீங்களும் மிகப்பெரிய வெற்றி அடைந்து உங்கள் குடும்பத்தையும் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரொம்ப சரியாக சமமாக பார்த்து வளர்ந்துட்ட பிறகு டாட்டா காமிச்சிட்டு போகக்கூடாது. ஏன்னா சினிமா என்பதே என்னென்னா எல்லா மக்களையும் ஒன்றா வச்சு பார்க்கறது. நம்ம பக்கத்தில் இருக்கிறவன் யாரெல்லாம் தெரியாது, ஏழை பணக்காரன், அவன் என்ன காஸ்ட்டு என்ன மதம்னு தெரியாது. அதை தான் வந்து பஸ்ஸு சினிமாலாம் பண்ணுறது. அதே போல் நீங்களும் ஒரு சமமான சமுதாயத்தை உண்டு பண்ண என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இங்கே வந்து வாழ்த்த வந்த அனைவருக்கும் தனித்தனியாக சொல்ல முடியாது, அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த டீமுக்கு நம்ம வாழ்த்துவோம். நன்றி.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் நிறையா பேசணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஏன்னா இது என்னோடய முதல் மேடை. வந்திருக்க பத்திரிகையாளர்களுக்கும் வந்திருக்க சிறப்பு விருந்தினருக்கும் செலிபிரிட்டிஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. தாரணி ஒரு ஒரு பெரிய ட்ரீம் எங்களுக்கு. ஏன்னா இந்த படம் ஆரம்பிக்கிறப்ப வந்த ஸ்ட்ரகிள் டில் இப்போ வரைக்குமே எங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா இதில் படம் நடிச்சிருக்க எல்லாருமே புதுமுகங்கள். எங்களுக்கு அவ்வளோ பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. இது ஆரம்பித்ததுலேருந்து முடிக்கிற வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோங்கிறத சொல்ல முடியாத வார்த்தைகள். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரகிளில் ஒவ்வொரு இதுவுமாக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு இருந்தோம். ஏன்னா எல்லாருமே புதுமுகம் தாண்டி திருச்சியில் பண்ண படம், டெக்னீஷியன்ஸ், ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்குமே இதில் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா உண்மையாக சொல்லணும்னா இந்த படத்தில் பாதி நாள் நான் இருக்க முடியல. ஏன்னா என்னோடய சுச்சுவேஷன் அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ்னால என்னால் படம் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த் முன்னாடி வரைக்கும் நான் வீட்டில் இந்த படம் பண்ணிகிட்ருக்கேன்னு எங்கள் வீட்டுக்கே தெரியாது. நான் ஆஃபீஸ் போகிறேன், அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு இந்த படம் நான் டைரக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த டீம் எனக்கு அவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுத்துச்சு. நான் இல்லைனாலும் எனக்கு ஒரு இன்னொரு பெரிய பக்கபலமாக இருந்து சப்போர்ட் பண்ண கோ டைரக்டர் சசிகுமாருக்கு ரொம்ப நான் நன்றி கடன் பட்டிருக்கேன், நன்றின்னு சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு பெரிய ரைட் ஹேண்டாக வந்து வந்தப்போ தான் இது பண்ணது. அதே மாதிரி எனக்கு இந்த டீமில் கொடுத்ததுக்கு ஹீரோவாக பண்ண மாரியும் சரி, ஹீரோயின் அபர்ணா, பெரிய கடை சப்போர்ட் கொடுத்த டிஓபி கணேஷ்ராஜ் அண்ணா, பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்காரு. இப்படி பண்ணலான்னா அப்படி பண்ணலான்னு டெய்லி ரீஒர்க் பண்ணி பண்ணி பண்ண படம் இதெல்லாம். ஸோ மியூசிக் டைரக்டரு காயத்ரி அவங்களும் சப்போர்ட் கொடுத்தாங்க. டிஐ அண்டு இன்னைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வரைக்கும் கூட இந்த போஸ்டர்லேருந்து எல்லாமே பண்ண ஹர்ஷா எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்கார், டிஐ கலரிஸ்ட்டு. இப்போ thanks bro, ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன் உங்களை. எடிட்டர் நவீனா இருக்கட்டும், இலக்கியா இருக்கட்டும், இன்னும் இன்னும் நிறையா பேர் இருக்காங்க. மேக்கப் பண்ண ஸ்வேதா, அது டிஐ பண்ணுறப்ப அவங்க சொன்னாங்க என் வேலையை பாதி அவங்க முடிச்சிட்டாங்க, அவ்வளோ பர்ஃபெக்ஷனாக அவங்க ஒர்க் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹேமா செல்லதுரை, துர்கா, அந்த மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. ரம்யா காஸ்டியூம் டிசைனர்ஸ். இது என்னன்னா இது எல்லாமே எங்களுக்கு ஃபுல்லாகவே திருச்சி தான். அசிஸ்டன்ட் டைரக்டர் பன்னெண்டு பேர் சொன்னாங்க. ஸோ ஹரியாக இருக்கட்டும், அம்ரீஷாக இருக்கட்டும், இன்னும் நிறையா கேஸ்ட் அண்ட் க்ரூ எங்களுக்கு இதில் சப்போர்ட் கொடுத்தாங்க. டில் இன்னைக்கு டேட் வரைக்கும் என்கிட்ட ஒரு ரூபான்னு யாருமே இன்னும் சம்பளம் கேட்கல. ஏன்னா எனக்கு பெரிய சப்போர்ட் கொடுத்த அந்த டீம், நம்ம படம் சார், நம்ம பார்த்துப்போம், நம்ம ஜெயிக்கணும் சார்னு சொல்லிட்டு இன்னைக்கு வர ஒரு அப்டேட் கேட்டு கேட்டு நல்லா பண்ணலாம் நல்லா பண்ணலாம்னு சொல்லிட்டு பெரிய சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த டீம் இன்றைக்கி இவ்வளோ தூரத்துக்கு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வந்திருக்குங்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. ரொம்ப thanks டீமுக்கு, நன்றி கடன் பட்டிருக்கேன். கண்டிப்பாக விட்டுற மாட்டேன். அடுத்தடுத்து பண்ணுறதுலையும் நான் பெரிய சப்போர்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். ரொம்ப thanks. நிறையா பேசணும், பட் என்னோட அடுத்து என்ன விஷயம்னா பண்ணதை பற்றி பேச விட பண்ணுறதை அடுத்துங்கிறப்ப எனக்கு இந்த படம் மூலமாக இந்த ட்ரெய்லர் மூலமாக தான் அடுத்தடுத்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் கிடைச்சப்ப நான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணது கமலேஷ் சார் தான். ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, எல்லா டீட்டெயில் கேட்டு இது பண்ணிட்டு இருந்தப்ப அடுத்து என்ன இருக்குது என்னங்கிறப்ப இந்த மாதிரி ஒரு என் த்ரீன்னு சொல்லிட்டு ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். டீட்டெயில் கேட்டார், ஸ்டோரி கேட்டார், ரொம்ப நல்லா இருக்குது, என்ன என்ன பண்ணலாம் அடுத்து அடுத்துங்கிறப்ப நான் சொன்னேன், சார் படம் பண்ணல, நான் ட்ரெய்லர்லேயே நான் சென்சேஷன் ஆக்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு உள்ள ஒரு கதை. ஒரு ரெண்டரை நிமிஷம் நான் ட்ரெய்லர் கட் பண்ணி ஒரு ப்ரொமோஷன் நான் பண்ணேனாவே அவ்வளோ பெரிய சர்ச்சைக்குரிய படமாகும். அதே மாதிரி தான் தாரணியும் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டு நடித்து மேலே வரணும்னு ஆசைப்படுற பொண்ணு, அது இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களால எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தான் நான் இந்த படமாக எடுத்திருக்கேன். அது நீங்கள் எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு எங்கள் டீம் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆறுதல் சப்போர்ட்டும் கொடுங்க. கம்மிங் டு பாயிண்ட், எனக்கு இந்த எந்திரைக்கு அடுத்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்க கமலேஷ் சார் எனக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இப்போ அவர் தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கார் இண்டஸ்ட்ரி சைட்லேருந்துட்டு. யாரும் அப்படி கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு படமே என்ன என்னன்னு தெரிலங்கிறப்ப அவர் என்னை கூப்பிட்டு போய் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட என்னை பேசி நான் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறது பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அதனால தான் நான் சொன்னேன், சார் நான் என்னோடய இதுலேயே அடுத்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டராக நான் இதையும் நான் லான்ச் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி நான் பெரிய ஆக்சுவலாக பெரிய போஸ்ட் தான் நான் பண்ணேன். இதை பண்ண முடியாது, இங்கே வைக்க முடியாது அப்படிங்கிறனால தான் சரி அட்லீஸ்ட் ஒரு ஒரு அடுத்து என்ன பண்ணலாங்க ஒரு ஐடியாவது இருக்கட்டுங்கிறதுக்காக தான் நான் அதை பிளான் பண்ணி பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணோம். ஸோ அதோட போஸ்டர்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சார் வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டராகவும் ஒரு இன்னொரு வெர்ஷனாகவும் இன்னொரு கேரக்டரும் பண்ணுறாரு. ஸோ ஆல்மோஸ்ட் படத்தில் த்ரூ அவுட் அவரும் இந்த படத்தில் இருக்கார். ரொம்ப thanks sir, பெரிய சப்போர்ட் கொடுத்தாரு. அடுத்து இந்த டீம் மாதிரியே எனக்கு இன்னொரு டீம் கிடச்சி என் திரைக்கு அடுத்து பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்க டீம்ஸ் இன்னும் கீழே நிறையா பேர் இருக்காங்க. ஜஸ்ட் எனக்கு அவங்களும் சேர்ந்து உட்காந்துட்டா எனக்கு போதும், அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அதில் லீட் பண்ணுற தாரா அவங்களே நான் ஸ்டேஜுக்கு கூப்பிட்றேன். ஸோ பாக்ஸர் திலக் வாங்க. ஸோ தாரணி டீமில் இன்னும் நிறையா பேர் இருக்காங்க. இம்ரான், ஆனந்த், நீங்களா பெரிய கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்கம்மா. நான் அதான் சொன்னேன், ஏன்னா ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணுறனால எனக்கு யார் எப்படி என்னங்க தெரிலங்கிறப்ப எனக்கு ரொம்ப ஆசை என்னென்னா என் டீமை கூப்பிட்டு நான் ஸ்டேஜில் நிற்கணும். இப்போ வரைக்கும் இது என்னோடய படம்னு நான் எங்கேயுமே இது வரைக்கும் நான் சொன்னதில்லை. இது ஒரு டீம் ப்ராஜெக்ட். இந்த டீம் எனக்கு அவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுத்தனால எனக்கு இந்த டீம் எப்பயுமே என் கூட இருந்துட்டு இருந்து அது பண்ணாங்கங்கிறனால தான் இந்த டீம் என்னோட தான் நான் சேர்ந்து பண்ணுறோம், எப்பயுமே பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறனால. ஸோ அடுத்த படம் பண்ணுறதுக்கான டீமும் எனக்கு கொஞ்சம் ஸ்டேஜ் ஏறி ஒரு குரூப் ஃபோட்டோவாக பண்ணணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். மேக்கப் ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ் எல்லாமே கீழே இருக்கீங்க, ஸ்டேஜ் வந்துருங்க. இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஏன்னா இந்த மாதிரி ஸ்டேஜ் அவங்க சார் சொன்ன மாதிரி, நம்ம ஹீரோ அவர் சொன்ன மாதிரி இதெல்லாம் கிடைக்காது. ஏன்னா இதை கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கெல்லாம் தெரியும் இதோட கஷ்டம் என்னங்கிறப்ப இந்த ஸ்டேஜை கண்டிப்பாக எல்லோரும் யூஸ் பண்ணிக்கணும். இந்த ப்ரெஸ் மீடியாஸ் எல்லாருமே எங்கே கொண்டு போய் அதை சேர்க்க முடியுமோ அதை சேர்த்து எங்கள் டீம் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சப்போர்ட் கொடுக்கணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்றோம். எல்லோரும் ஸ்டேஜ் வந்துட்டீங்களா? ரொம்ப thanks. எங்களுக்கு ஒரே ஒரு ஆசை தான், இதை எங்கள் டீம் இவ்வளோ பெரிய உழைப்புக்கு இவங்க எல்லாம் தான் காரணம். நான் சும்மா ஒரு கருவி தான், ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு எல்லாருமே ஒரு குரூப் டிஸ்கஷன்லாம் சேர்ந்து பண்ணதான் அந்த படம். ஸோ என்னோடய ஆசைக்காக ஒரு பெரிய அப்ளாஸ் பண்ணணும்னு நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான், என் வீட்டுக்கே என்ன தெரியாது நான் டைரக்டருங்கிறது. இவங்க ஃபேமிலியாக தான் என் ஃபேமிலியாக நான் நினச்சி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்திருக்கேன். ஃபஸ்ட்டு எங் விஜய் சேதுபதி சார் மாதிரிலாம் கதை, நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஷூட்டிங் போயிடுவேன். ஃபோன் அடிப்பாங்க, நான் வேலையில் இருக்கேன், சர்வீஸில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு எஸ்டிஎம் ஒரு ப்ராப்ளம் வந்தப்போ தான் வீட்டுக்கு வேறு வழி இல்லாமல் கூப்பிட்டு தெரிய வச்சு பெரிய பிரச்சனையாக அப்புறம் இன்றைக்கி இந்த ட்ரெய்லர்லேருந்து எல்லாம் போட்டு காமிச்சு இன்றைக்கி வீட்டில் வந்து ஓகே பண்ணிட்டு உனக்கு தெரியுது இதுதான் உன் உன் லைஃப், உன்னை உனக்கு இதை விட்டு வெளில வர தெரியல அப்படிங்கிறனால சரி பண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப thanks. எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி, வந்திருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஸோ எனக்கு ஒரு எல்லாருமே பேசிட்டாங்க. ஸோ இப்போ இருக்க எல்லா கேரக்டர்ஸ்க்கும் திரும்பவும் என்னை நம்பி வந்திருக்காங்கங்கிறப்ப அடுத்த படமும் ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ஸு எல்லாருமே என் டீமில் இருப்பாங்க. அது நான் ரொம்ப சந்தோஷமாகவும் சொல்லிக்கிறேன். ஸோ அவங்க எனக்கு என் மேலே கோவம் இருக்கலாம், ஏதாவது ஒரு இது இருக்கலாம், மேபி அது எனக்கு தெரியல. பட் எல்லாரையும் நான் இன்னமும் ஒரு அன்பாகவும் எப்பயுமே பார்த்துட்டு தான் இருப்பேன். ரொம்ப சந்தோஷம் எனக்கு அடுத்த படத்தை. அதனால் அடுத்த படத்துலையும் சேர்ந்து ஒர்க் பண்ணுற ஒரு ரெண்டு பேர் மட்டும் எனக்கு கொஞ்சம் பேசணும்னு நானும் ஆசைப்பட்றேன். ஸோ ஹர்ஷாவும் தாராவும் ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டாங்கன்னா இந்த நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாய்ப்பு கொடுத்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. பத்திரிகையாளருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப பெரிய சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா எங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு லைஃப். அதான் சொன்னேன், தாரணி எல்லாத்துக்கும் ஒரு மைல் ஸ்டோன் எங்கள் எல்லாத்துக்கும். ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் அந்த பேரே எனக்கு ஒரு ஆரம்பம் இதுதான். ஸோ அது மாதிரி தான் இதுவும். ஸோ ரொம்ப thanks, நன்றி, வணக்கம்.